ரெண்டு பேரும் ஜம்ப் பண்றதுக்கு ஆசையா பண்ணா சுஜன் ஜம்பே பண்ண மாட்டான், நின்னுதான் இருக்கான். சுஜன் ஃபாஸ்டா ஜம்ப் என்ன ஆர்வமா பாக்குதே. சரி ஏதோ முக்கியமான பொருள்னு பார்த்தா உண்டிகோல் பார்த்துன்னு. எதுக்குடான்னு கேட்டா காக்கா வடிப்பு நானு. அங்க அங்க ஐயா வாவ்,
அக்கா அந்த பட்டர்ஃப்ளை வச்சுக்கோ.
வந்தாலே ஃபர்ஸ்ட் மருதாணி தான்.
அந்த பட்டர்
லட்சு லட்சு கைக்கு தான் வச்ச டெஸ்டிங் பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட். வேங்கண்ணா ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் திருவிழா ஃபர்ஸ்ட் திருவிழாவுக்கு வந்துட்டோம். இங்கே அணைக்கட்டு கோவில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆனால் அம்மாலாம் வந்து முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் வந்து கடையெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துனே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நின்றுட்டுருக்கோம். அப்படியே பார்த்துட்டே போகலாமா? என்னம்மா? ஆ நிறைய திருவிழா இருக்குது, இதுதான் முதல் திருவிழான்னு சொல்கிறேன். ஓகேவா? போகலாம், அப்படியே பார்த்துட்டே போகலாம். சரியா? வாங்க போகலாம். பொம்மையை பார்த்துட்டு கடையில நிற்கிறாங்க போய் அவங்க, எங்கேயாவது விட்டு போயிட போகிறேன் போல நான். சரி ஓகே, திருவிழா உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு, சாமியை கும்பிட்றோமான்னு தெரில, சரியான கூட்டமாக இருக்க போகுது. ஆனால் ஒரு அதிசயத்தை பாருங்களேன், இவ்வளோ காலியெல்லாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஒரு நம்ம தான் லேட்டாக வந்துட்டோமோ. வீட்டில் பார்க்க அழகாக இருக்குது, ஆனால் வாங்கியே கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் செலவாயிடுமா. அப்போ திருவிழாக்கு வர்றது எதுக்கு? திருவிழாக்குனா சாமி பார்க்க மட்டுமா வராங்க? கடைங்க இருக்குது, கடையில் பொருளுங்களை வாங்கலாம். என்னதான் வந்து கடையில் இருக்கிற பொருளுங்களும் இங்கே இருக்கிற திருவிழாவில் இருக்கிற பொருளுங்களும் ஒன்று தான்னா கூட இங்கே வாங்குறதுக்கு ஒரு ஸ்பெஷல் திருவிழாவில் வாங்கணுன்ட்டு. என்னதுப்பா? திருவிழா வந்தாலே ஃபர்ஸ்ட் மருதாணி தான்.
அக்கா அந்த பட்டர்ஃப்ளை வச்சுக்கோ. அந்த பட்டர்
லட்சு லட்சு கைக்கு தான் வச்ச டெஸ்டிங் பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட். வேங்கண்ணா செலெக்ஷன் அவங்க தம்பி தான் பண்ணுறாரு.
அங்கிள்
பட்டர்ஃப்ளை கை ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஒரே ஒரு டிசைனு கரெக்டாக இருக்கா? வாவ் சூப்பர், செம்மையாக வந்திருக்கு. அதில் டிசைனை விட அந்த வாசனை சூப்பராக இருக்கும். வாவ் என்ன லட்சு, இந்த கைக்கு தான் டிசைன் கொஞ்சம் நல்லா நல்லா ஃபைனல் டச் தான் நாங்கள் செம்மையாக இருக்கு.
அம்மா எனக்கு அந்த
உனக்கும் வேணுமா? நானும் வச்சுக்கவா? ஆமாண்ணா
அம்மா நீ இது வச்சுக்கோ. அம்மா இது வச்சுக்கோ. அம்மா
ஓகே. இவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சிட்டு வந்ததே பெரிய விஷயம். அதனால தான் ஐஸ் வாங்கி கொஞ்ச நேரத்துக்கு அவங்க வாயை அடைச்சிருக்கேன். அவங்க வந்து இப்போ சாப்பிட்டே வருவாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு பிரச்சனை கிடையாது, அப்படியே சமாளிச்சு. சொல்லுமா, ஓப்பன் பண்ணுமா?
எனக்கு கையில பிடிச்சி.
நம்மளோட குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் ஹாய் சொல்லுங்க. அங்க அங்க ஐயா முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு போறீங்களா? நாங்கள் இப்போ தான் என்ட்ரன்ஸ் ஆகிறோம்.
நான் எப்படி இருக்கிற ஜாலியா?
உள்ளே போய் இனிமேல் தான் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
பார்த்துருக்கனே உன்னை யூடியூப்ல ஜாலியா பேசுவ.
நம்ம அடுத்து போயிட்டு இருக்கிற நிறைய விஷயம் பார்க்கலாம். நிறைய இருக்கு இன்னும்.
கூச்சமாக்குதா?
இன்னும் என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறோம், நம்ம போவே இல்லை.
ஆ சரி போயிட்டா போ, பாய்.
குழந்தை என்ன ஆர்வமாக பார்க்குதே, சரி ஏதோ முக்கியமான பொருள்னு பார்த்தா உண்டிகோல் பார்த்துனுக்குறான். எதுக்குடான்னு கேட்டா காக்கா அடிப்பேன் நான்.
ஐஸ் எல்லாம் பத்து ரூபா பத்து ரூபாண்ணா. ஐஸ் எல்லாம் பத்து ரூபா இருபது ரூபாண்ணா.
காக்கா அடிக்கிறவங்க இந்த வேலை பாருங்க.
கவி யூடியூப்
ஒரு வழியா சாமியை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு குங்குமம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் கடையை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஒரு என்ன பொருள் வேணுமோ அதை வாங்கிட்டு போக போகிறோம்.
அதெல்லாம் இல்ல, ஜம்பிங் போகணும்.
ஜம்பிங் போகணுமா? எங்க இருக்குது ஜம்பிங்?
அதோ
அதை எப்படிதான் நம்ம கூட தான் வரோம், நம்மளாம் அதை பார்க்கவே இல்லையோ, எல்லாத்தையும் பார்த்து வச்சிருக்கிறாங்க. சரி வாங்க போகலாம். ஜம்பிங்கா? நான் கடைக்கு வச்சா குழந்தைங்களை கூப்பிட்டு என்னம்மா எத்தனை வாட்டி எத்தனை பொருள் வாங்கிட்டு வந்தாலும் புதுசா பார்க்குற மாதிரியே கேட்குறாங்க.
அம்மா எனக்கு பிபி மட்டுமா?
என்னதுப்பா பிபி வேணுமா?
பிபி மட்டும்.
எங்க இருக்கு? இங்க இல்ல பிபி, அங்க இருக்கு. போற வேலை.
அம்மா பிபி வேணாம், அந்த கண்ணு.
ஏய் எத்தனை வாட்டி கண்ணு வாங்குவ?
சரி பிபி. நான் பிபி விளாண்டே கிடையாதுமா. நான் பிபி விளாண்டே கிடையாதுமா. நான் பிபிக்கு விளாண்டே கிடையாதுமா.
அந்த பீச் செட்டு வேணுமா? வாங்கி கொடுக்கவா? எனக்கு என்ன தான் வாங்கி தருவீங்க? எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துனே இருந்தா.
அம்மா பிபி இல்லம்மா.
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர். வந்ததுக்கு இவன் ஒரு நூறு, இவன் ஒரு நூறு, தனியா ஒரு முப்பது. இந்த செலவு வச்சுதான் மிச்சம். திருவிழாக்கு வந்து எத்தனை முறை வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனா வாங்கிட்டு போயிடணும். இந்த கன்னு, இந்த இந்த பீச் செட்டு, அதை ஊதுறான் பாருங்க, பிபி, இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு மறுபடியும் பரண்டு மேலே போயிடும்.
வா அமைதியாரு.
அது இதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா ராட்னம்
ஓகே, உனக்கு ராட்டினம், ஜம்பிங் எல்லாம் வாங்கிட்டு அந்த அம்மாக்கு.
ராட்னம் ஜம்பிங் ராட்னம் ராட்னம் ஜம்ப்.
ராட்டெல்லாம் ராட்டினம் வந்து வாங்கிடு. குழந்தை வந்து ரொம்ப சமத்து குழந்தை. ரெண்டு ஒன்னே ஒன்று தான் கேட்டாரு. இது நானா விருப்பப்பட்டு வாங்கி தந்தது, அதனால தான் குழந்தை வாங்கிக்கிறான். ரொம்ப நல்ல குழந்தை, எதுவுமே கேட்க மாட்டான். ஏய் வாடா, பிபி வைக்கிறவங்க கூட அப்படி ஊத மாட்டாங்க போல. வாங்க அடுத்த கடைக்கு போகலாம். எனக்கு என்ன எதுவும் வாங்கலையே, எப்படி வாங்க போறேன்? பாப்பா ரெண்டு பேரும் ஜம்ப் பண்றதுக்கு ஆசையா பண்ணா சுஜன் ஜம்பே பண்ண மாட்டான், நின்னுதான் இருக்கான். சுஜன் ஃபாஸ்டா ஜம்ப் பண்ணு, ஃபாஸ்டா ஜம்ப் பண்ணு, அப்பதான் விழ மாட்டேன்.
எந்த பாப்பாவோட கூப்பிடுறாங்க? ஆசைப்பட்டாங்க, ஆசைப்பட்டதுக்கு விளையாட விட்டாச்சு. என்ன ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக வைக்கிறாங்க. பரவாயில்ல, கூப்பிடலாமா? வாங்க கூப்பிடலாம். லட்சு என்னதான் வந்து கடைங்களில் போய் வாங்கினாலும் இந்த மாதிரி திருவிழாக்கு வந்து செருப்பு வாங்குறது வழக்கம். ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல லட்சு? அழகா இருக்கு லட்சு. ஐயோ அப்படியே சுஜனுக்கும் பாரு ஏதாவது நல்லா இருக்கான்ட்டு. ஒரு வழியாக நேற்று நாங்கள் வந்து திருவிழாக்கு போயிட்டு எங்களால் அந்த வீடியோ முடிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டாங்க, எங்களால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. அப்புறம் வந்து வரும்போது இந்த வாட்டர் பாட்டில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது எதுக்குன்னே எனக்கு ஒன்றும் புரியல. இம்ம தூண்டு இருக்குது, இது என்ன தண்ணி பத்தும்? அதுவும் ரெண்டு பேருக்குமா? இந்த ரெண்டு பேரில் இவ்வளோ தண்ணி இவன் குடிப்பா, இவ்வளோ தண்ணி இவன் குடிப்பா போல. சரி ஓகே, ஏதோ ஆசைப்பட்டாங்க அதனால வாங்கி கொடுத்துட்டாரு அவங்க அப்பா. நான் எனக்கு வந்து ஒரு தண்ணி கூட வாங்கி தரல, அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. இவங்களுக்கு வாட்டர் பாட்டில் ரொம்ப முக்கியம். சரி ஓகே, என்ன பண்ணுறது, பெண்ணாய் பிறந்தாலே இந்த மாதிரி எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும் போல. அம்மா ஷூ நனையும்மா, இப்படி தூக்கி வைம்மா. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எழுப்பணும் இவரை வேற. ஆ ஆமாம்மா, நேற்று வாங்கின எல்லா பொருளும் நேற்றே ஓப்பனு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் என்னென்ன இருக்குது எதனா இல்லைன்னு எல்லாத்தையும் பார்த்து இவன்லாம் வந்து ஷூட் பண்ணியே பார்த்துட்டா. அதில் வேற ஒரு குண்டு காணுமா, அதுக்கு வேற ஒரே ஆழ நைட்டு. எனக்கு அந்த குண்டை கண்டுபிடி, நீ குண்டை கண்டுபிடி, நான் எங்கே இவன் தோண்டுக்குது அந்த குண்டை எங்கே போய் நான் கண்டுபிடிக்கிறது? இருந்தாலும் அவங்க ஆயா சொன்னாங்க, அப்பா நான் தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறேன்ட்டு காலைல கண்டுபிடிச்சி வச்சுட்டுக்கிறாங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு போய் ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணும். அதுதாங்க காலையில் எழுந்துக்கும் போது வழக்கமாக நடக்கிற மாதிரி தான். என்னதான் நம்ம சனி ஞாயிறு லீவில் இருந்தாலும் அந்த திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகிற கொடுமை இருக்குது பார்த்தீங்களா? நம்ம காலத்துலேருந்தே அது அப்படி தான் போல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க. அதுவும் எனக்கு இந்த ரெண்டு நாள் விட்டுட்டு மூணாவது நாள் சோறு கட்டணும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னது?
கோவா.
ஓவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு என்னது?
பனானா.
வாழைக்காயில செவ்வாழை. அது செவ்வாழை. ஆமாம், பனானா தான்.
பனானா தான்.
ஆ பனானா தான், பனானா தான். அடுத்து வந்து ரைஸ் பார்த்தீங்கன்னா சுஜனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சாதம். இப்போ பிடிக்காதான், பெரிய பையன் ஆயிட்டால இப்போ பிடிக்காது.
கேரட்.
கேரட் சாதம், குட்டி குட்டி அப்பளம். உனக்கு பிடிக்காதா கேரட் சாதம்? இந்த உலகத்துக்கே தெரியும்டா உனக்கு கேரட் சாதம் தான் பிடிக்கும்னு. இப்போ போய் பிடிக்கலன்னு சொல்கிறான். சரி ஓகே. இதுக்கு நடுவில் நாங்கள் வந்து நேற்று நேற்று சாட்டர்டே வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போயிருந்தோம்.
மழை.
அவங்க மிஸ்ஸு பார்த்துட்டு என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அப்படின்னாங்க.
இவங்க ரியாக்ஷனே இல்லாமல் சிரிச்சுக்கினே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம லட்சுமா வந்து கேட்டோம், எப்படி லட்சு படிக்கிறான்னா, படிக்கிறதுல ப்ராப்ளமே இல்லை, நல்லா வந்து படிக்கிறாங்க, குவைட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நீ ஏன் குவைட்டாக இருக்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் மனசில். அதுக்கப்புறம் இவர்கிட்ட போனோம். இவங்க மேம் வந்து நல்லா படிக்கிறாரு, சூப்பராக ஆன்சர்லாம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஒன் மந்த் வரைக்கும் பேசவே இல்லை, பயங்கர குவைட்டாக இருந்தாங்க. அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா. இந்த பக்கம் ஒரு ஃப்ரெண்டு, இந்த பக்கம் ஒரு ஃப்ரெண்டு, அதுவும் கேர்ள் ஃப்ரெண்டு, ரெண்டு பேருக்கு நடுவில் இவர் உட்காந்துக்கின்னு பேசின்னு இருக்காராம். அவங்க லெசன் எடுத்தால் இவங்க இங்கே ஒரு லெசன் போதான் அப்படி பேசுகிறாராம். ஆனால் மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை, படிப்புலாம் சூப்பருன்ட்டாங்க. அவ்வளோதான், அவருக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அவங்க மிஸ்ஸு பார்த்தவொடனே இதான் எங்கள் மிஸ்ஸு, இதுதான் எங்கள் மிஸ்ஸுன்னு.
ஆஹா, ஒன்னு சொன்னாங்களே கிட்டி கிட்டியா எழுதுனாங்க.
ஆ என்ன என்ன சொன்னாங்க? ஆ ஆ ஆமாம், குட்டி குட்டியாக எழுதுனானா கொஞ்சம் பெருசாக எழுத சொல்லுங்கன்ட்டு. இவர் வந்து இடம் ப இடம் நிறைய வேணுன்றதுக்காக குட்டி குட்டியாக எழுதின்னு வர, பெருசாக எழுதணும்னா இந்த குட்டி ஈ இருக்கும் தெரியுமா, குட்டி குட்டி ஈ இங்கே வருமே, அந்த ஈ மாதிரி எழுதுறானா.
ஆமா, பெருசா எவ்வளோ எவ்வளோ பெருசா எழுதுறா?
அவ்வளோ பெருசுலாம் நீ எழுத வேணாம், இவ்வளோ பெருசாக எழுது போதும், கொஞ்சம் பெருசாக தெரியுற மாதிரி.
இவ்வளோ நான் எழுதுற மாதிரி எவ்வளோ?
அவ்வளோலாம் வேணாம், இவ்வளோ. ஆ நீ அக்கா எழுதுற மாதிரி எழுது போதும்.
ஆ.
ஓகே, இப்போ வந்து பேப்பர் இப்போ தான் வந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே பஸ் வர வரைக்கும் படிச்சுட்டு பஸ் வந்தோடனே கிளம்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைங்கள இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் படிக்க வைங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே சொல்லுவாங்க, டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, நாலேஜ் வளர்றதோட அந்த இங்கிலீஷ் நாலேஜும் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே ட்ரைனிங் கொடுத்துருவோம். கொடுக்கல, பார்த்துட்டு இருக்காங்க இப்போ தான். இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ நீ படிப்பா Tamil paper, Tamil paper English paper ரெண்டுமே வாங்குறோம். எது யூஸாக இருக்கும்? தமிழ் பேப்பர் வந்து நம்ம நியூஸ் தெரிஞ்சுக்க, இன்னும் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் வந்து அவங்க நாலேஜுக்காக. அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணி வாங்கினோம். நம்ம ம் பார்த்து கீழே விட போகுது. ஓகேங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம சுஜனோட ஆக்டிங்கில் நிறைய வீடியோஸ் நாங்கள் போட போகிறோம். எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சுஜன் வந்து பல விதமான பல கேரக்டரில் வந்து உள்ளே இறங்க போகிறான். என்ன சுஜன்? ஆமாம் தானே? அதை மாதிரி வீடியோஸ்லாம் நிறையவே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம லட்சுவோட ஆக்டிங்கும் நிறையவே வந்து உள்ளே இறக்க போகிறோம். ரெண்டு பேரையுமே கொலாபு பண்ணிலாம் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. பஸ் வரப்போகுது. மாமா போகிறார், பாய் சொல்லு. அவங்க மாமா வண்டியில் போகிறாரு, பாய் சொல்லிட்டு போவார். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டுப்பா. ஓகேப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படிங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்லா நடக்கணும். Have a nice day, have a nice day. எனக்கு நைஸ் டே வரக்கூடாதா சொல்லு? Have a nice டேமா. ஓகே, உங்களுக்கும் have a nice day. இந்த நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமையணும். மழை வந்து ஒன்று மழை ஃபுல்லாவது வரணும், இல்லை வராமையாவது நீங்கள் இப்படியே சொட்டு சொட்டாக வந்து ஈரமாக எனக்கு தரலாம், அதை தான் பண்ணுது. சரி, ஓகே, இன்னொரு வீடியோவில் அடுத்து என்ன ஸ்பெஷலாலாம் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும். ஓகேவா? பாய் பாய் சொல்லுப்பா. ஒரே பேப்பர் படிப்பாளி தான் இவரு. எப்பா நீயே மறைஞ்சிடுறப்பா பேப்பரில்.